வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக ஜோதியுடைய ராசி பலன் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதமானது விருச்சிக ராசினருக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குன்னு இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசினரே, இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதற்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? சரி, இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பல வருடங்கள் யுக யுகம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு நாள் போகிறதே உங்களுக்கு யுகம் போவது போல தான் இருக்கும். சரி, இப்போ வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவிற்கு இந்த ரெண்டு மாதங்கள் ரெண்டு மூணு மாதம் நீங்கள் வந்து கொஞ்சம் மன நிறைவோடு இருக்கக்கூடிய மாதம் அப்படின்றத நீங்கள் ஒத்துக்கொள்ளணும். ஏன்னா கண்டிப்பாக அதுதான் உண்மை இல்லையா? ஒரு சிலருக்கு வேணால் க ஒரு கடினமான சூழல் இருந்தால் கூட, குடும்ப உறவுகளை பிரிந்திருக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் திருப்திகரமாகத்தான் இருப்பீங்க. விருச்சிகத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் அப்படின்போது வேலையில் ஒரு நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். விருப்பமில்லாத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் விருப்பமான வேலைக்கு மூவ் பண்ணுவீங்க. அல்லது இருக்கக்கூடிய வேலையிலேயே ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு என்பது உங்களுக்கு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு நிலை என்பது உங்களுக்கு இருக்கும். மனதளவிலும் சரி, உடல் அளவிலும் சரி, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழலும் ஒரு பாசிட்டிவான ஒரு வைபை உங்களுக்கு உண்டாக்கும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் எல்லா விதமான சூழல்களையும் பார்த்துருக்குறீங்க. கடினமான சூழல், கடினமான காலங்கள், இதையெல்லாம் தாண்டி வரும்போது வரக்கூடிய அந்த பெரிய பிரச்சனை கூட உங்களை பொறுத்தவரை ரொம்ப சின்ன பிரச்சனையாக இருக்கும். மற்றவர்களுக்கு தான் அது பெரிய பிரச்சனை, ஆனால் உங்களுக்கு அது ரொம்ப எளிமையான ஒரு பிரச்சனை. ரொம்ப அசால்ட்டாக அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு ராசி அப்படின்னும் போது விருச்சிக ராசி தைரியமான ஒரு ராசி. எது வந்தாலும் அசால்ட்டாக அதை கடந்து செல்லக்கூடிய ராசி அப்படின் போது விருச்சிகம்தான். ஆகையால் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதம், உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதமானது அமைகின்றது. ஒரு சிலருக்கு பொருளாதார வசதி என்பது மேம்படும், பொருளாதாரம் உயரும். நிறைய பேருக்கு இன்னும் திருமணம் சார்ந்த முயற்சிகள் செய்திருப்பீங்க. ஆனால் தகுந்த வரன் என்பது கிடைக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஆனால் ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த முயற்சிகளில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். பேச்சுவார்த்தை தொடங்கலாம், அல்லது நிச்சயதார்த்தம் கூட நீங்கள் நடத்தி முடிக்கலாம். நல்லதொரு வரன் என்பது உங்களை தேடி வரும். இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய பேருக்கு குடும்ப உறவு அப்படின் போது நல்ல விதமாக இருக்குது. திருமணம் சார்ந்த முயற்சிகளுக்கு எளிதாக வெற்றி கிட்டும். நல்ல வரன் என்பது அமையுங்க. ஒற்றுமை என்பது மேம்படும். ஏன்னா ரொம்ப ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசியினர். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்கலையே நடக்கலையே அப்படின்னு ஆதங்கப்பட்டு கொண்டே இருக்கக்கூடியவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட திருப்திகரமாக அமையும் போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். ஆகையால் வரக்கூடிய எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். மாணவர்கள் பலவிதமான முயற்சிகளை பலவித தருணங்களை செஞ்சுருப்பீங்க. இப்போ அந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றியாக வரும். அதை நீங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை உங்களுடைய விருப்பங்கள் ஈடேறக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதங்க. உறவுகள், பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வருவார்கள். பல வருஷமாக சண்டை போட்டு உங்ககிட்ட பேசாமல், முகம் கொடுத்து பேசாமல் போனவங்கெல்லாம் இப்போ உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய ஆதரவு, அவங்களுடைய ஆதரவு, இது எல்லாமே ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு சூழலை குடும்பத்தில் ஏற்படுத்தும். பொருட்சேர்க்கை என்பது உண்டாகும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை என்பது ஏற்படும். அதே மாதிரி விருச்சிகத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு காலில் அடிபட்டு இருக்கும். திரும்ப திரும்ப இவங்க படிக்கட்டில் ஏறுறது அல்லது கூட்டத்தில் போகும்போது அல்லது ஒரு பொருளை தூக்கும்போது இந்த ஏதாவது ஒரு விஷயத்தில் டக்குன்னு மறுபடியும் அதே காலிலேயே வந்து அவங்களுக்கு அடிபடுற மாதிரி ஒரு சூழல் ஆகிடும். ஆகையால் கொஞ்சம் போகும் போய் வரும்போது வண்டி வாகனத்தில் செல்லும் போதோ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கவனமாக போங்க. காலை பத்திரமா பார்த்துக்கோங்க. போய் ஒரு வண்டி வாகனத்தில் போயிட்டு வரீங்க கொள்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், கவனமாக போயிட்டு வாங்க. பெரியவர்களை பொறுத்தவரை எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. மனம் மனசு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலாகத்தான் இந்த ஆகஸ்ட் மாதமானது விருச்சிகத்துக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வெளியில் சாப்பிட்றத தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது அவசியம். முதலீடு செய்வதை தவிர்க்கணும், சரிங்களா? ஆக விருச்சிகத்தை பொறுத்தவரை நல்லதொரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றம், பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மாதம், சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். ஆக விருச்சிகத்தை பொறுத்தவரை நல்ல மாற்றங்களை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்குது. வாழ்க்கையை இனிமேலாவது என்ன பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.